அகிலம் போற்றும் பாரதம், இது இணையில்லாமா காவியம்.
தோழி, உங்கள் இருவரிடத்திலையும் நான் ஒரு ஒரு கேள்வி கேட்கின்றேன்.
அம்மா ஏ ஏ
சரிம்மா.
விடை தெரிந்தால்
ஏய்
ஆமா
அதற்கு பதில் நீங்கள் சொல்ல வேண்டும்.
ஆகட்டும்.
அப்படி நான் கேட்கக்கூடிய கேள்விக்கு உங்களுக்கு பதில் தெரியவில்லை என்றால் அதற்கான பதில் என்னிடத்தில் கேட்டு தெரிந்து கொள்ள வேண்டும்.
என்றால் ஆகட்டும், கேளுங்கம்மா.
கேட்கட்டுமா?
கேளுங்களம்மா.
தோழி, ஆவென்றால் என்ன?
அம்மா என்ன கேட்டா?
உம் உன்னதான் கேக்குறேன், வேற யார கேட்பாங்க?
சரி, கொஞ்ச நேரம் இருக்குமா?
கொஞ்ச நேரம் இங்கதான் இருக்கிற நீ.
ஆமா மகாராஜா, ஆவுன்னா என்னங்க?
ஆவனா பசுன்னு சொல்றீ.
ஆ இது எங்களுக்கு தெரியாதா? தெரியாதான்னு கேட்டேன்.
நான் தெரிஞ்சு சொல்றது முதல்ல
நாங்க கொஞ்ச நேரம் சாப்பிட்டு தூக்கிட்டு சொல்லலான்னு பார்த்தோம்.
பாரு
அதுக்கு போய் என்ன தூங்கிட்ட சொல்லு.
மகாராஜா, நீ எங்க வேணா கை வை, அது மேல வைக்காத, அது என் கேசு.
ஆ ஏன்? அடே அப்பா, சரி
மகாராஜம்மா,
என்னடி ஆவென்றால் என்ன?
எனக்கு தெரியுமா?
அப்ப சொல்லு.
சொல்லட்டுமா? ஆ நான் அண்ணா, ஈ அண்ணா, ஈ அண்ணா, ஊ அண்ணா, ஊ அண்ணா.
உனக்கு வந்த விருச மலர்ல கேடுன்னா மூஞ்ச பத்தியா
ஏமா
ஏறு வந்தா
உனக்கு?
என்னது
ஏறு வந்தா ஐம்பதாயிரம் தண்டை கேட்டுக்கிறா.
நான் என்ன கேட்டேன் உனக்கு? ஆவென்றால் என்ன தானே கேட்டேன்.
ஆமா
ஆவென்றால் என்ன நீ பதில் சொல்றீனாக்கா ஆ நான் உனக்கு தெரியும் எனக்கு.
அம்மா, ஆவு என்றால் பசுவாமா, பசுவாமா, பசுவா.
பஸ் இந்த பக்கம் வரும், ஏறி ரெண்டு பேரும் அங்க பைபாஸ்ல ஏறி போங்க ரெண்டு பேரும்.
அப்படியா?
மூஞ்ச பத்தியா உனக்கு?
என்னம்மா?
ஆவென்றால் பசு.
ஓஹோ,
ஏண்டி அது இருக்கட்டும், நான் கேட்ட கேள்விக்கு பதில் ஆவென்றால் பசு என்று நீயாக சொல்லியிருந்தால் பசு என்று தான் சொல்லியிருப்ப.
சரி. ஏ ஆமா.
பசுவாமானாக்கா யாருக்கிட்டே கேட்டு சொல்ற மாதிரி இருக்குது.
ஏ தெரியாதுமா, யாருக்கும் நான் கேட்கவே இல்லை, நானா தான் சொன்னேன்.
நீ தான் சொன்ன, நீ அவ சொன்ன.
ஆமா.
சரி அதை விடு.
ஏ பசு
ஆவென்றால் பசு. அந்த பசுனுடைய பாலை கறந்து அந்த பாலை ஒரு பொற்கிண்ணத்தில் இட்டு அந்த பொற்கிண்ணத்தில் இருக்கக்கூடிய பாலின் முகம் பார்த்தா முகம் தெரியுமா தெரியாதா?
என்னம்மா என்னையா கேக்குறீங்க?
பால் பாலில் முகம் பார்த்தால் தெரியுமா தெரியாதடி?
கொஞ்ச நேரம் இருமா, சிறிது நேரம் இருங்க.
காணிகள்
யோசனை பண்ணி சொல்றேன்.
மகாராஜா, பாலில் முகம் பார்த்தா தெரியுமா?
ஐயா தெரியாதுன்னு சொல்லு.
விசிறுபாடு கொசுறு வெங்காயம் மட்டும் வந்து நிக்குது ஐயா. காணிகள் ரெண்டு பேரும் எதுக்கு தாங்கிறாங்கன்னு தெரியல. அம்மா தெரியாதாம்மா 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 தெரியாதான்.
ஆ? மீண்டும் மீண்டும் இருவரும் தவறு செய்யறீங்க பத்தியா?
நாங்களா
பாலில் முகம் பார்த்தால் அம்மா தெரியாது என்று சொல்லியிருந்தால் பதில் நீயாக சொன்னதாக அர்த்தம்.
அப்படித்தான் சொன்னேன்.
தெரியாதாமா தெரியாதாமானாக்கா நீ யார்கிட்டயோ கேட்டு சொல்ற மாதிரி இருக்குது.
நான் யாரும் கேட்கலம்மா, நானா தான் சொல்றேன்.
நீ அவ சொல்றீங்க, ரெண்டு பேரும் வாங்க போறீங்க.
ஆமா ஆமா, சரி பரவாயில்ல, கொடுத்தா வாங்கிக்கின்னு போறோம்.
நீ போங்க. ஆவென்றால் பசி.
பசு
அந்த பசுனுடைய பாலை கிறந்து ஒரு பொற்கிண்ணத்தில் இட்டு முகம் பார்த்தால் தெரியாது. அது எப்படி பார்த்தால் தெரியும்?
தெரியாது. எப்படி பார்க்கணும்?
அந்த பாலை எடுத்து செப்பலோடு காய்ச்சி புரையிட்டு உரியேற்றி பொழுது விடிந்து அதை எடுத்து மத்தினால் இட்டு கடைந்தால் நவநீதம் என்று சொல்லக்கூடிய வெண்ணெய் திரண்டு வரும்.
ஏய் காட்சி சரி
அந்த வெண்ணெயை எடுத்து அனலில் காய்ச்சினால் அது நெய்யாக உருகும். அந்த நெய்யை எடுத்து ஒரு பொற்கிண்ணத்தில் இட்டு நெய்யில் முகம் பார்த்தா தெரியுமா தெரியாது?
பாரு, சுத்தமா தெரியும்னு சொல்றீங்க.
ஆனா
மகாராஜா உன்னை பந்திக்கே கூப்பிடல, இலை தூக்கின்னு பொத்தல்னு வர மகாராணி அம்மா.
என்ன ஆ மானு கட்டி போய் வரேன்னு நினைச்சியா?
சரி, மானு கட்ட பக்கத்தான் இருக்கட்டுமே.
ஆ
மகாராணி அம்மா எங்க கிட்ட தானே பேசுறாங்க, நீ ஒரு புறமா இருங்க.
ஆ இல்ல எப்படின்னா நானும் அவனும் ஜாட மாடியா பேசலான்னு பார்த்தா கூட நீங்க கூட மாட்டீங்க பழகுதே.
ஆ ஆ மகாராஜா
ஆ
யார் வா கொண்டாங்க
முதல்ல இரியா இருடா, அதுதான் நாங்க வந்து அதுக்கு முன்னாடி சொல்றது கேளு.
எப்படின்னா கனெக்ஷன் பண்ணி ஒண்ணு
கவனிக்கணும்
மகாராஜா, மகாராணி பேசணும்னா முதல்ல எங்க ரெண்டு பேரையும் கவனி.
ஆ ஆ
கவனி.
முட்டை போடுற கோழி முட்டை போட்டா கூட சும்மா உக்காந்துன்னு மேல பாத்துக்கிட்டு பாரு சேவலு, அது சேவ போட்டுன்னு அந்த கதையாக்குது.
ஏ
நீங்க ரெண்டு பேரும் பண்ணிக்கிற
மகாராஜா
அம்மா பரிசுத்தமா தெரியுமாமா? பரிசுத்தமா தெரியுமா?
சரி, இதுதான் சொல்லிட்டீங்க.
ஏ ஏ
சரி, இதை விடுங்க. நீண்ட ஒரு நிலக்கம்பத்தை நாட்டி
நாட்டி
நாத்தி
நிலக்கம்பத்தின் மேலே ஒரு பணமுடி பையை கட்டி வைக்க வேண்டும்.
சரி.
சரி.
நிலக்கம்பத்தின் கீழே கண்ணாடி பிம்பத்தை பதுக்கி வைக்க வேண்டும்.
ஏ
ஓஹோ,
அந்த பணமுடி பையின் மீது ஆசைப்பட்டு அதை எடுக்க வேண்டும் என்றால் கம்பத்தின் மேலே ஏறி எடுத்தால் எடுக்க முடியுமா? கண்ணாடியின் வழியாக கண்டெடுத்தால் எடுக்க முடியுமா?
ஏறி எடுத்தா தான் எப்படி முடியும்? சொல்றி சொல்றி சொல்றி.
மகாராஜா, உனக்கெல்லாம் வந்து மஞ்சா போட்டாலும் மணக்காத கறி, உப்பு போட்டாலும் உறக்காத கறி.
ஆ சரி சரி
நிலா வந்து என்னத்தான் சொல்றதுன்னு தெரியல.
ஆ வீட்டுக்கு சொல்லனாலும் வந்து உங்ககிட்ட பேசிக்கிறேன்றீங்க.
அம்மா ஏறி எடுத்தா தெரியுமா?
ஆ
இந்த ஏரியில இருந்து தண்ணி வந்துச்சுன்னா இந்த ஊரே அச்சு முடிஞ்சு சொல்லுங்க.
அப்படியாவது ஆச்சுன்னு போய் ஒய்யுங்கடி.
அதைத்தானே எதிர்பார்க்கிற
அப்ப சும்மா போக மாட்டான்,
ஆ
மகாராஜா.
உன்னை ஈத்துன்னு தான் போவோம்.
இந்த சும்மா இட்டு போவாதீங்க, கால் ரெண்டு கட்டிட்டு கழுத்துல பெரிய பிள்ளைக்கெல்லாம் கட்டிட்டு போங்க.
ஆமா, எங்க கை எங்க கைக்கு எதுலாம் புத்தா அதெல்லாம் பிடிப்போம்.
மகாராஜா, உங்களை உங்களை இவ்வளவே என்ன சொல்ற நீ?
ஆ
உனக்கு இஷ்டம் போட்டு நாய் இருந்தா போதும்.
அதான்
கட்டுக்கருவார் நாலு வாங்கி காலில் கட்டிட்டா இஷ்டம் போது தர தரன்னு.
ஏய்,
சொன்னா பாரு.
அம்மா ஏ சொன்ன
இது வரையும் இன்னவர் சொல்லி வந்த குலகோத்திரம் எப்படி இருக்கு தெரியுமா?
ஏ எப்படி இருக்கு?
பாலில் முகம் பார்த்த பாவனை போலும், நிலக்கண்ணாடின் வழியாக கண்டெடுத்த பணக்குடி பணமுடி பையன் போலும் செல்லம் தெளிவாக தெரியவில்லை.
அது ஏ சரி,
இவர் இப்பொழுது என்னிடத்தில் எப்படி எடுத்துரைக்க வேண்டும் தெரியுமா?
எப்படி?
நெய்யில் முகம் பார்த்த பாவனை போலும், கம்பத்தின் மேலே ஏறி எடுத்த பணமுடி பையன் போலும் செல்லம் தெளிவாக இன்னவர் எப்படி பாண்டவருக்கு சொந்த உடன் பிறந்த தாயாதி ஆனார் என்பதை விளக்கமாக சொன்னா தாம்பலம் கொடுப்பதற்கு தடை இல்லை சொல்லுங்க.
சரி. ஆகட்டும்.
பேச தயார்.
கண்ணே சோழனி, எப்படி பிறந்தேன், எப்படி வளர்ந்தேன் என்பதை மாலையிட்ட மனைவி உன்னிடத்தில் சொல்லாமல் பிறகு வேறு யாரிடத்தில் நான் சொல்ல போகிறேன்?
நடக்காது.
கண்ணே, நான் எப்படி பிறந்தேன், எப்படி வளர்ந்தேன், என் குலம் என்ன, தாயார் பெயர் என்ன, தந்தையார் பெயர் என்ன, மாலையிட்ட மனைவி நீயும் அறிய, இந்த சபையோர் அறிய, உலகோர் அறிய சொல்கிறேன். செவி சாய்ந்து கேள். ஆடி தூர்வாச முனிக்கே சொன்னேன். ஒரு நாள் தூர்வாச முனிவரானவர் சிவபூஜை செய்ய வேண்டும். சிவபூஜைக்கு பணிவிட வேலைக்கு ஆள் வேண்டும். எங்கே சென்றால் பணிவிட வேலைக்கு ஆள் கிடைக்கும் என்பதை ஞானத்தால் பார்த்தார் தூர்வாச முனிவர். அப்படி பார்த்தவுடனே விதர்ப்ப தேசத்தை அணுகினால் பணிவிட வேலைக்கு ஆள் கிடைக்கும். விதர்ப்ப தேசத்தை அணுகினால் நமக்கோ பணிவிட வேலைக்கு ஆள் கிடைக்கும் என்பதை ஞானத்தால் அறிந்தார் தூர்வாச முனிவர். உடனே விதர்ப்ப தேசத்தை அணுகினார். என் தாய் சின்னஞ்சிறு ஐந்து வயது குழந்தை குந்தமாதேவி சில பெண்களோடு வீதியில் விளையாடிக் கொண்டிருந்தது. அந்த நேரத்திலே தூர்வாச முனிவர் வருவதைக் கண்டு என் தாய் அருகாமல் இருந்த பெண்கள் அனைவரும் ஓடி பயந்தோடி அவரவர்களுக்கு மறைந்து விட்டார்கள்.
என் தாய் எதிரே நின்றது. வந்த முனிவருக்கு வந்தன வழிபாடு செய்தது, கரம் பிடித்தது, கிரகம் அழைத்து சென்றது. என் தாய் தூர்வாச முனிவரை கிரகம் அழைத்து செல்வதை என் தாத்தா சோரசேன மன்னர் மேல் மாடியிலிருந்து பார்த்துக் கொண்டிருந்தார். அடடே, ஒரு கொடிய விடா நாகத்திற்கு சமமான தூர்வாச முனிவரை நம் குழந்தையானவள் கரம் பிடித்து அழைத்து வருகிறாளே. வந்த முனிவருக்கு வந்தவன வழிபாடு செய்தார், சிம்மாதனத்தில் அமர செய்தார். சுவாமி, என்னையும் என் நாட்டையும் நாடி வந்திரே என்னவோ என்று வினாவீங்கள் என்று உரைத்தார். அதற்கு துர்வாச முனிவர் என்ன உரைத்தார்? மோ அமைதியா உட்காருமா, அம்மா பாப்பா அமைதியா உட்கார். நானோ சிவபூஜை செய்ய வேண்டும், சிவபூஜைக்கு பணிவிட வேலைக்கு ஆள் வேண்டும் என்று தூர்வாச முனிவர் உரைத்தார். என் தாத்தா சூரசேன மன்னர் மனம் திடுக்கிட்டஞ்சினார். ஏன் தூர்வாச முனிவருக்கும் இருபத்தி இரண்டு நேத்திர முனிவர், அறுபத்தி நான்கு முழ கோபமுடையவர். சிறிதான தவறாக இருந்தாலும் பெரிதாக சாபத்தை கொடுப்பார். அவர் கொடுக்கின்ற சாபம் அப்பொழுதே பறித்துவிடும். அந்த தூர்வாச முனிவருடைய சாபத்தின் வலிமை எப்படி? அப்படிப்பட்ட தூர்வாச முனிவருக்கு யாரை நாம் பணிவிட வேலைக்கு அனுப்புவது என்று மன முகவாட்டத்தோடு இருந்தார் என் தாத்தா சூரசேன மன்னர். தந்தையின் முகவாட்டத்தை அறிந்த என் தாய் குந்தமாதேவியானது, தந்தையே, தூர்வாச முனிவருடைய சிவபூஜைக்கு பணிவிட வேலைக்கு நான் சென்று வருகிறேன் என்று உரைத்தது. ஒருவாறு மனம் தேறினார் என் தாத்தா சூரசேன மன்னர். ஏன் சின்னஞ்சிறிய குழந்தைகள் தவறு செய்தால் பெரியவர்கள் மன்னிக்க மாட்டார்களா என்று ஒருவாறு மனம் தேடி என் தாயும் தூர்வாச முனிவரும் சிவபூஜைக்கு சென்றார். சிவபூஜையானது எப்படி திருவருமா? தினந்தோறும் தூர்வாச முனிவரானவர் சிவபூஜையில் அமர்வார். இரண்டு நேத்திரத்தை மூடிக்கொள்வார், இரண்டு கரத்தை நீட்டுவார். அந்த சிவபூஜை ஆடக்கூடிய இடத்திலே வா வார்த்தை கிடையாது. சிவபூஜைக்கு அமர்ந்த தூர்வாச முனிவர் மனதில் எப்பொருள் பூஜைக்கு வேண்டும் என்று நினைக்கின்றாரோ அப்பொருளை தட்டாமல் கொடுக்க வேண்டும். அப்படி கொடுத்தால் தான் சிவபூஜையானது செய்து முடிக்க முடியும். தினந்தோறும் தூர்வாச முனிவரானவர் சிவபூஜையில் அமர்கிறார். இரண்டு நேத்திரத்தை மூடிக்கொள்கிறார், இரண்டு கரத்தை நீட்டுகிறார். சிவபூஜைக்கு தூர்வாச முனிவர் எப்பொருள் வேண்டும் என்று மனதில் நினைத்தாரோ அப்பொருளை என் தாயானது தட்டாமல் கொடுத்தது. சிவபூஜையானது செவ்வன செய்து முடிந்தது. மன மகிழ்ச்சி அடைந்தார் தூர்வாச முனிவர். அடடே, ஒரு சின்னஞ்சிறிய ஐந்து வயது பெண் குழந்தை நாம் மனதில் எப்பொருளுக்கு சிவபூஜைக்கு வேண்டும் என்று நினைத்தோமோ அப்பொருளை தட்டாமல் கொடுத்து இந்த சிவபூஜையை செவ்வன செய்து முடித்தாளே. குழந்தாய், உனக்கு என்ன வர வேண்டும், என்ன பொருள் வேண்டும் கேள் என்று உரைத்தார் தூர்வாச முனிவர். அதற்கு தலையில் அதற்கு என் தாயானது என்ன உரைத்தது? சுவாமி, ஆண்டவனுடைய அனுகிரகத்தினாலே எங்கள் நாட்டிலே எக்குரியம் இல்லாமல் வாழ்ந்து வருகிறோம். எந்த ஒரு பொருளும் எந்த வரமும் எனக்கு வேண்டாம் சுவாமி என்று உரைத்தது. சரி, இந்த குழந்தைக்கு வருங்காலமானது எப்படி இருக்கும் என்று ஞானத்தால் பார்க்க வேண்டும் என்று தூர்வாச முனிவர் ஞானத்தால் பார்த்தார். இந்த குழந்தைக்கு மாலையிட்ட மன்னவனால் மயிலை செல்வம் இல்லை என்பதை ஞானத்தால் அறிந்தார் தூர்வாச முனிவர். இந்த குழந்தையானது தக்க பருவம் அடைந்து கன்னி பருவம் நீங்கி மங்கை பருவம் அடைந்து ஒரு ஆடவனை மணந்து மாலையிட்ட மன்னவனால் மயிலை செல்வம் இல்லை என்பதை அறிந்து, அடடே, அன்று தூர்வாச முனிவருக்கு சின்னஞ்சிறு ஐந்து வயதிலே நாம் பணிவிட வேலை செய்தோமே சிவபூஜைக்கு, அந்த பல நாளாகிலும் இந்த பாவிக்கு ஒரு குழந்தை இல்லாமல் போய்விட்டது இறைவா என்று அந்த குழந்தையானவள் மனதில் நினைத்தாளானால் அந்த சாபம் தூர்வாச முனிவரை மூண்டிவிடும். உடனே தூர்வாச முனிவர் பார்த்தார். குழந்தாய், உனக்கு ஐந்து பிள்ளை பிறக்கும் மந்திரத்தை நான் உபதேசித்து தருகிறேன். எந்த நேரத்திலே எந்த ஒரு தேவனை நினைத்து நீ ஒரு மந்திரத்தை உச்சரிக்கின்றாயோ அந்த தேவனால் உனக்கு புத்திர பாக்கியம் கிட்டும் என்று ஐந்து பிள்ளை பிறக்கும் மந்திரத்தை தூர்வாச முனிவர் என் தாய் குந்தமாதேவிடத்திலே ஒப்படைத்து என் தாய்க்கு நல்லாசி கூறி தூர்வாச முனிவரானவர் அந்தர்த்தமானார். என் தாயானது கிரகம் அடைந்தது. அன்று இரவு முடிந்தது. அதிகாலையில் எழுந்தது, நதிக்கு சென்றது, நீராடியது, மீண்டும் கிரகம் வந்து சேர்ந்தது. அன்று இரவு நள்ளிரவு நேரத்திலே மேல் மாடியில் நின்றவாறு அன்று தூர்வாச முனிவர் கொடுத்த வரமானது பொய்யா இருக்குமா அல்லது மெய்யா இருக்குமா என்று
அடி கண்ணீர் கவனித்தால் பரிவிதனே
மன்னவன் கதிரோன் வந்து
அடி வளர்ப்பாய் வளர்த்த பின்னே அடி மன்னவன் என் மாதாவம் பங்கப்பட்டு
என்னையோ பெட்டில் வைத்து
அவள் எடுத்துமே விட்டாலாச்சே.
கண்ணே சுபாங்கரி, அப்படி என் தாயானவள் அன்று நள்ளிரவு நேரத்திலே மேல் மாடியில் நின்றவாறு தூர்வாச முனிவரானவர் கொடுத்த வரமானது பொய்யா இருக்குமா அல்லது மெய்யா இருக்குமா? இதுவோ நள்ளிரவு நேரம். இந்த நள்ளிரவு நேரத்திலே சூரிய நாராயணமூர்த்தி எப்படி வருவார் என்று என்ன செய்தால், ஒரு மந்திரத்தை எடுத்து இந்த நேரத்திலே இப்போதே சூரிய நாராயணமூர்த்தி வர வேண்டும் என்று ஒரு மந்திரத்தை உச்சரித்தால் நள்ளிரவு நேரத்திலே சூரிய நாராயணமூர்த்திய மந்திரமானது பற்றி ஈர்க்கிறது. சூரிய தேவன் பார்த்தார், இந்த நள்ளிரவு நேரத்திலே நம்மை மந்திரமானது பற்றி ஈர்க்கிறது, இது யாருடைய மந்திரமாயிருக்கும்? ஞானத்தால் பார்த்தார், இதுவோ தூர்வாச முனிவருடைய மந்திரம். இந்த மந்திரத்துக்கு மகிழ்ந்து நாம் செல்லாவிட்டால் தூர்வாச முனிவர் நமக்கும் சாபத்தை கொடுப்பார் என்று என்ன செய்தார்? தன் சூரிய கோடிய வெப்பத்தை உள்ளடக்கி என் தாய் இருக்கின்ற மேல் மாடியிலே சூரிய நாராயணமூர்த்தி வந்து நின்றார். என் தாய் சூரிய நாராயணமூர்த்தியை பார்த்தவுடனே
வெட்கப்பட்டு ஞானப்பட்டு ஓடினோய்.
சூரிய நாராயணமூர்த்தி பார்த்தார். குழந்தாய் ஓடாதே என்று சூரிய தேவன் என் தாய் குந்தமாதேவி கரம் பிடித்து, குழந்தாய் நீயோ அறியாத்தனமாக வர வைத்து விட்டாய், நானோ வந்து விட்டேன். நான் வந்து சென்றதற்கு அடையாளமாக ஒன்று இருக்க வேண்டும் என்று என் தாய் சின்னஞ்சிறிய பெண்ணை சூரிய நாராயண மூர்த்தியின் அருளினாலே பெரிய பெண்ணாக்கி என் தாயும் சூரிய நாராயண மூர்த்தியும் கரத்தாலே கட்டி ஆலிங்கனம் செய்தார். எப்படி ஒரு தடாகத்தில் வாயக்கூடிய மச்ச கூட்டங்களைப் போலவும் கானகத்தில் வாயக்கூடிய மயிலினங்களைப் போலவும் ஒரு தடாகத்தில் வாயக்கூடிய மச்ச கூட்டங்கள் எப்படி தெரிய வருமா? ஆண்மீனுடைய வாழும் பெண்மீனுடைய வாழும் ஒன்றோடு ஒன்று உராய்வு ஏற்பட்டாலே பெண்மீனானது கர்ப்பம் தரித்துவிடும். மயிலினங்கள் எப்படி தெரியுமா? சப்த மேகங்கள் ஒன்று கூடி மேகம் கருப்பதை கண்டு ஆண் மயிலானது தன் தோகையை விரித்தாடும். அந்த நேரத்திலே பெண் மயிலானது அருகாமையில் சென்று அந்த ஆண் மயிலுடைய நிழல் பெண் மயில் மீது பட்டாலே பெண் மயிலானது கர்ப்பம் தரித்துவிடும். அதை போன்று என் தாயும் சூரிய நாராயண மூர்த்தியும் கரத்தாலே கட்டி ஆலிங்கனம் செய்தார். அவர் கரத்தாலே கட்டி ஆலிங்கனம் செய்த மூன்றே முக்கால் நாயகி இசிபந்தம் இருபத்தங்காது என்பதற்கேற்ப ஆடி குந்தமாதேவிக்கு குமாரி வயதேனிலே பிறந்தவனானது. கண்ணே சுபாகனி, அப்படி இசிபண்டம் இருபத்தங்காது என்பதற்கேற்ப கோடிய சூரிய பிரகாசத்தோடு கவர்த்த குண்டலத்தோடு நான் என் தாயின் வயிற்றிலே பிறந்தேன். குந்தமாதேவி வயிற்றிலே பிறந்தவுடனே சூரிய நாராயணமூர்த்தி என்ன செய்தார்? மீண்டும் என் தாயை சின்னஞ்சிறு பெண்ணாக்கிவிட்டு எனக்கும் என் தாய்க்கும் நல்லாசி கூறி சூரிய நாராயணமூர்த்தி அந்தர்த்தமானார். என் தாய் மயக்கம் தெளிந்தது. மயக்கம் தெளிந்து எழுந்து பார்த்தவுடனே, அடடே, நாமளே ஒரு குழந்தை, நம் கரத்தில் ஒரு குழந்தையா என்று என்ன செய்தார்? ஆடி நின்றனே யார் என்று நேராக காத்தேனிலே விட்டு விட்டாலே கண்ணே. கண்ணே, அனைத்து தாய்மார்களும் குழந்தை பிறந்தவுடனே பாசத்தோடு எடுத்து பண்போடு எடுத்து முத்தமிடுவாள், பால் அமிர்தம் ஊட்டுவாள். ஆனால் என் தாய் அதை செய்தாளா? இந்த உலக நிந்தனை கஞ்சி, வை பாவத்திற்கு அஞ்சி என்னை ஒரு தங்க பேடை ஒன்று கொண்டு வந்து அந்த பெட்டியிலே நான் பிறந்த சேலை, நாக உருவி சேலையை மடித்து அதில் வைத்து அந்த சேலை மேல் என்னை வளர்த்தி பெட்டியை பூட்டு போட்டு ஓடுகின்ற பார்க்கவதி நதியிலே விட்டாள். என் தாயானவள் என்னை தாளாட்டவில்லை என்றாலும் சீராட்டவில்லை என்றாலும் கங்கா தேவியானவள் அலை கரங்களாலே என்னை தாளாட்டி சீராட்டி தாளாட்டி கொண்டு போயே விடுகிறாள். எங்கே கொண்டு போய் விடுகிறாள்? அஸ்தினாபுரத்து அருகாமையிலே கொண்டு போய் விடுகிறாள். அப்படி அஸ்தினாபுரத்து அருகாமையிலே கொண்டு போய் என்னை விட்டாலே என்னை முதலில் பார்த்தது யார் தெரியுமா? ஆடி பெட்டி வரே வரே.
கண்ணே, அப்படி ஆற்றிலே மிதந்து கொண்டு வருவதை இந்த பூ உலகிலே முதலில் என்னை பார்த்தது யார் தெரியுமா? தேரோட்டியான அதரதன் பார்த்தேன். எப்படி? அதாவது அஸ்தினாபுரத்து வந்தன் திருதராட்டித மன்னருக்கோ இரண்டு நேத்திரம் தெரியாது. இரண்டு நேத்திரம் தெரியாத மன்னரை தினந்தோறும் தேரோட்டியான அதரதன் ஆற்றுக்கு அழைத்துச் செல்வது வழக்கம். அப்படி ஒரு நாள் ஆற்றுக்கு அழைத்து சென்று போய் விட்டவுடனே தங்க பெட்டி ஆற்றிலே மிதந்து வருவதை தேரோட்டியான அதரதன் பார்த்தார். மன்னா, ஆற்றிலே தங்க பெட்டி ஒன்று மிதந்து கொண்டு வருகிறது மன்னா என்று தேரோட்டி உரைத்தான். அதற்கு மன்னர் என்ன உரைத்தார்? அதரதா, அந்த பெட்டியை கொண்டு வா, பெட்டிக்குள்ளே யாதாகிலும் சொத்துக்கள் பொருட்கள் இருந்தால் அது உனது, பெட்டி எனது என்று உரைத்தார். உரைத்தவுடனே தேரோட்டியான அதரதன் என்னை கொண்டு வந்து கரையில் வைத்து திறந்து பூட்டை பார்த்தவுடனே கோடிய சூரிய பிரகாசத்தோடு கபத்த குண்டலத்தோடு நான் இருப்பதை அறிந்தான். மன்னா, மா மோ இங்க பாருமா, மா
ஏமா கம்னா இருங்கம்மா. ஏமா
நம்ம நேரமா கத்தத்து கொஞ்சம் அமைதியா எங்களுக்கு ஒதுங்குமா. மன்னா, ஆற்றிலே தங்க பெட்டிக்குள்ளே ஒரு அழகான ஆண் குழந்தை கோடிய சூரிய பிரகாசத்தோடு கவசத்தோடு இருக்கிறது மன்னா என்று உரைத்தார். திருவிராட்டில மன்னர் மனமஞ்சினார். ஏன்? பொருளின் மீது உள்ள ஆசையினாலே தவறாக உரைத்து விட்டோமே. அந்த பெட்டிக்குள்ளே யாதாகிலும் பொருட்கள் இருந்தால், அதாவது சொத்து இருந்தா அந்த பெட்டி மிதந்து வருமா? தண்ணீர உள்ளே போயிருக்கோம். அதனாலே தவறான மாவாட்டை ஆடிவிட்டோம். தேரோட்டு, இந்த பெட்டியை கொண்டு போய் என் கஜானாவில் வைத்துவிடு. இக்குழந்தையை நாளொரு மேனி பொய்து ஒரு வண்ணமாக நீ வளர்த்து வா என்று தேரோட்டி அதரனிடத்திலே வாக்குரைத்தார். மன்னருடைய வாக்கை சிறமேற்கொண்ட தேரோட்டி என்னை கொண்டு போய் நாள் ஒரு மேனி பொய்து ஒரு வண்ணமாக வளர்த்து வருகிறார். அப்படி வளர்த்து வரும் தருவாயிலே திருநாட்டில மன்னருக்கோ ஒரு சாபம். எப்படி என்றால், திருநாட்டில மன்னரோ ஒரு பிடி சாதத்திற்கு மேல் பாத்திரத்தில் மறுபடி இருக்கக்கூடிய சாதம் அனைத்தும் புழுவாக போக வேண்டும். இந்த சாபம் யாரால் பெறப்பட்டது? சூரிய தேவனால் பெறப்பட்டது. ஏன் இந்த சாபம் வந்தது?
இரண்டு நேத்திரம் தெரியாத திருதராட்டிர மன்னர் தினந்தோறும் ஆற்றுக்கு செல்வது, சூரிய தேவன் எத்திசை உதித்து வருகிறாரோ அத்திசை பார்த்தவாறு திருதராட்டிர மன்னர் அமர்ந்து மலம் கைப்பது. பார்த்தான் சூரிய நாராயணமூர்த்தி, டேய், நான் தினந்தோறும் வரும்போது அனைத்து நாளும் என்னை ஈடுபடுத்துவது போலவே நான் எத்திசை உதித்து வருகிறேன் அத்திசையில் அமர்ந்து நீ மலம் கைக்கின்றாயே, நீ உண்ணக்கூடிய உணவிலே ஒரு பிடி சாதத்திற்கு மேல் மறுபடி இருக்கக்கூடிய சாதம் அனைத்தும் புய்வாக போக வேண்டிய பிடி சாபத்தை. திருதராட்டிர மன்னர் மனம் கலங்கினார். சுவாமி, இரண்டு நேத்திரம் தெரியாதவன் நான், நீங்கள் எத்திசையில் உதித்து வருகிறீர்கள், எத்திசையில் அமர்கிறீர்கள் என்று எனக்கு தெரியாது. இந்த சாபத்திற்கு எப்போ இது விமர்சனம்? இந்த திருதராட்டிர மன்னருக்கு மட்டும் கிடையாது இந்த சாபம். இந்த பூலோகத்திலே நாம் யாராக இருந்தாலும் சரி, கிழக்கு திசையை பார்த்தவாறு மலம் அமர்ந்து கைக்க கூடாது. அந்த சாபம் நமக்கு உண்டு. உடனே கேட்ட உடனே என் அம்சத்தில் பிறக்கக்கூடிய குழந்தையால் இந்த சாபம் உனக்கு விமோசனமாகும் என்று உரைத்தார். திருதராட்டிர மன்னரானவர் உணவருந்தவராக இருந்தார். முப்பத்தி இரண்டு பாத்திரத்திலே சாதத்தை கொண்டு வந்து வைப்பது, ஒரு பிடி சாதத்தை எடுத்து உட்கொள்வது, மறுபடி இருக்கக்கூடிய சாதம் அனைத்தும் புய்வாகவே போக வேண்டியது. இப்படியே உணவருந்தி கொண்டு வந்தார். ஒரு நாள் உணவருந்தக்கூடிய நேரத்திலே என் ஞாபகம் வந்தது திருதராட்டிர மன்னருக்கு. அதில்தான் அன்று ஆற்றில் கண்டெடுத்தோமே அக்குழந்தையை என் சமூகம் அழைத்து வாடா என்று உரைத்தார். ஏரோட்டியான அதரதன் என்னை கொண்டு போய் அஸ்தினாபுரத்து அரண்மனையிலே விட்டு நான் மார்போடு மார்பாக நகர்ந்து மன்னர் உணவருந்தக்கூடிய களத்திலே என் கரம் பட்டது. என் கரம் பட்டவுடனே சாதம் சாதமாகவே இருந்தது, புய்வாக மாறவில்லை. அந்த நேரத்திலே திருதராட்டிர மன்னர் எனக்கு பெயரை சுட்டினார். என்ன? களத்தை புய்வை நீக்குதல் கர்ணன், கர்ணன், கர்ணன் என்று திருதராட்டிர மன்னர் கர்ணன் என பெயர் சுட்டினார். என் அங்கம் குளிர்ந்ததனாலே நீ வளர்ந்து வருகின்ற தருவாயிலே உன்னை நான் அங்கு நாட்டிற்கே முடி சுட்டுகிறேன் என்று வாக்களித்தார். நான் வளர்ந்து வந்த தருவாயிலே அங்கு நாட்டை எனக்கு முடிசூட்டி அழகு பார்த்தார் திருதராட்டிர மன்னர். நான் சென்று அஸ்தினாபுரத்து அரண்மனையில் என் காலடி எடுத்து வைத்த பிறகு பாண்டவர் ஐந்து, கௌரவர் நூறு, நூற்றி ஐந்து பேருக்கு முன்னவனாக பிறந்தவன் நான். தந்தை சூரிய நாராயணமூர்த்தி, தாய் குந்தமாதேவி, சந்திரகுல பரம்பரையில் ஊறி பிறந்தவன் நான். நான் அப்படி நான் சென்று அஸ்தினாபுரத்து அரண்மனையில் எடுத்து வைத்த பிறகு பாண்டவர் ஐந்து, கௌரவர் நூறு, நூற்றி ஐந்து பேருக்கும் முன்னவனாக சந்திரகுல பரம்பரையில் ஊறி பிறந்தவன் நான். நானா ஈனஜாதியா? நானா ஈவலத்தா? நானா தேர்ப்பாக? நானாடி ஒருவன் காலால் இடக்கூடிய வேலையை கரத்தால் செய்து முடிப்பவன். உறவின் முறையிலே நீ எனக்கு மாமன் மகள், நான் உனக்கு அத்தை பிள்ளை. வெளியே வாடி பைத்தியக்காரி.